எம்ஜிஆரின் வெற்றிக்கு காரணங்களை ஆராய சிலர் நினைக்கலாம், அது முடியாது. மயிலுக்கு அழகு தருவது, தோகைக்கு அழகு தருவது நீல வண்ணமா, பச்சை வண்ணமா, மஞ்சள் வண்ணமா, பொன்னிற வண்ணமா என்று ஆராய்ச்சியில் ஈடுபட்டால் எப்படி முடியாதோ அதை போலத்தான் எம்ஜிஆர் அவர்களுடைய வெற்றிக்கு காரணங்களை ஆராய முடியாது. அவர் எந்த துறையிலும் அவரே வெற்றி கொடி நாட்டுவார். அவர் ஒரு கதாசிரியராக, ஒரு இயக்குநராக, ஒரு இசை அமைப்பாளராக கலைத்துறையில் எந்த துறையில் இருந்தாலும் வெற்றியை நாட்டுவார். ஏன் அரசியல் துறைக்கு வந்தாலும் அதிலும் நிகரற்ற முத்திரையை நாட்டுவார் என்று அறுபத்தி ஐந்திலே எங்க வீட்டு பிள்ளை வெள்ளி விழா நிகழ்ச்சியிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறினார்கள். சொல்ல காரணம் என்ன? அண்ணா காரிலே போய்கொண்டிருக்கிறார். தொழுதூர் பக்கத்தில் குலதை இது சி வி ராஜகோபால் விகடமாக பேசிக்கொண்டே வருகிறவர் பின் சீட்டில் அமர்ந்திருக்கிறார். விடிந்து விட்டது. முன் சீட்டிலே அண்ணா அமர்ந்திருக்கிறார். கட்சி திமுக கருப்பு சிவப்பு கொடி பறக்கிறது. டீ வாங்கிட்டு வர சொல்கிறார்கள். ஓட்டுநர் டீ வாங்க போகிறார். டீ சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஒரு டீ வாங்கிட்டு வான்னு. விடிந்து விட்டது. வேலைக்கு செய்கிற பெண்கள் வருகிறார்கள். இந்த கருப்பு சிவப்பு கொடியை பார்த்து விட்டு சுற்றி கொள்கிறார்கள். அண்ணா முன் சீட்டிலே உட்கார்ந்திருக்கிறார். எல்லா பெண்களும் வந்து எம்ஜிஆர் வந்திருக்காரா, எம்ஜிஆர் வந்திருக்காரா? இல்லம்மா எம்ஜிஆர் வரல, அவரு எம்ஜிஆர் கட்சி தான் இது. ஆமாம்மா, அண்ணா கிட்ட கேட்குறாங்க. அவங்க போன உடனே சி வி ராஜகோபாலுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்னன்னா உங்ககிட்டயே வந்து எம்ஜிஆர் இருக்காரான்னு கேட்க. அட பைத்தியக்காரா, இந்த மக்களிடம் நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறதே எம்ஜிஆர் தான். நான் மனம் விட்டு சொல்லுகிறேன், கோடானு கோடி மக்கள் இதயத்தில் அண்ணாவினுடைய இயக்கத்தை கொண்டு போய் ஒளிச்சுடராக ஆக்கியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ற உண்மையான வரலாற்றை யாரும் மறக்க முடியாது. பேரால் நாம் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் அந்த ஒரு மனிதன், அவரை மலையாளி என்று பேசினார்கள். யார் யார் தமிழ? எம்ஜிஆரை விட யார் யார் தமிழ? யார் யார் தமிழ? யார் தமிழன்? ஜி யு போப் தமிழன், கால்டுவெல் தமிழன், பெஸ்கி தமிழன். அர்ஜென்டினாவிலே பிறந்த செகுவேரா கியூபாவிலே போய் போராடினான். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசித்த எம்ஜிஆர் அவர்கள் தமிழக மக்களுக்கு செய்தது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களினுடைய கண்ணீரை துடைத்தது மட்டுமல்ல, ஒரு இன அழிவிலே இருந்து மீட்டவர்களுக்கு அவர்கள் தாயகம் வெற்றி பெற்று.